Hi friends, welcome back to Ponnisankar lifestyle. அழகாக சமைச்சு அளவாக சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழலாம். எல்லோரும் சூப்பராக ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Welcome back to Ponnisankar lifestyle. நம்ம எல்லாருக்குமே வந்து நிறைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே இருந்திருக்கும். ஒரு சில விஷயங்கள் நிறைவேறியிருக்கும், ஒரு சில விஷயங்கள் நமக்கு நடக்காமல் போயிருக்கலாம். பரவாயில்ல, எவ்வளோ விஷயங்கள் நடந்திருந்தாலும் இந்த புது வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுடைய எல்லா கனவுகளும் ஆசைகளும் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி வேண்டிக்கோங்க. கண் இந்த மாதிரி டைட்டில் வச்சு நானும் ஒரு யூடியூப் வீடியோ போடுவேன் அப்படின்னு சொல்லி நான் கனவுல கூட நானும் நினச்சி பார்த்தது இல்லைங்க. நிறைய பேரோட யூடியூப் வீடியோஸில் பார்த்துருக்கேன், எனது இறுதி வீடியோ, my last video அப்படியெல்லாம் சொல்லி போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்தோன்னா தான் தெரியும் அந்த வருஷம் இல்லை அந்த இயர் எண்டிங்காக இருந்திருக்கும். ஸோ அந்த வருஷத்தில் அவங்களுக்கு வந்து அது கடைசி வீடியோவாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பார்க்குறப்ப எனக்கே ஒரு ஸ்மைல் வரும், ஒரு மாதிரி சிரிச்சுட்டு இருந்திருக்கேன். பட் அதே மாதிரி ஒரு வீடியோ நானும் போஸ்ட் பண்ணுவேன்னு நினைக்கவே இல்லை. பட் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் இந்த டைட்டில் கொடுத்து, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் என்னது இறுதி வீடியோ, அதாவது my last video in two thousand twenty four, அதுதாங்க நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. நிறைய டிப்ஸ் எல்லாம் இதில் வரும் உங்களுக்கு. முக்கியமாக ஹோம் மேக்கர்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே இப்போது நம்ம வாழ போகிற வாழ்க்கை ஒரே ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் நம்ம எப்படியெல்லாம் இருந்தால் நம்மளுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவும் நிம்மதியோடவும் இருக்க முடியும் அப்படிங்கிறதுக்கான டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எஸ், ஃபஸ்ட்டு பாயிண்ட் டிப் என்னென்னா, நம்மக்கிட்ட என்ன இருக்குது, நம்மளுடைய கெப்பாசிட்டி என்ன, நமக்கால் நம்மால் என்ன செய்ய முடியும், இதை மூணுத்தையும் உணர்ந்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணணும் நம்மளுடைய காரியங்களை. என்னால் அது வாங்க முடியலை, இது வாங்க முடியலை அப்படின்னு நினைக்கிறத விட நம்மக்கிட்ட என்ன இருக்குது, நம்மக்கிட்ட இந்த விஷயம் இருக்கே அப்படின்னு சொல்லி பாசிட்டிவ் பாசிட்டிவோடு நம்ம அதை மூவ் பண்ணணும். நம்மக்கிட்ட இல்லாத விஷயங்களை நினச்சி கவலைப்படுறதை விட்டுட்டு இருக்கிறத பெருமையாக நினச்சி சந்தோஷப்படணும். இப்போ நான் பேசிகிட்டு இருக்க விஷயங்களுக்கும் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கிறதுக்கும் ரிலேட் ஆகாமல் இருக்கலாம். ஏன்னா இது சம்மந்தப்பட்ட விஷயங்களை, அதாவது கூகுளில் சர்ச் பண்ணி காப்பிரைட் ஃப்ரீ இமேஜஸ்ஸு, வீடியோஸு இதெல்லாம் டவுன்லோட் பண்ணி போடுற சுச்சுவேஷனில் எனக்கு டைம் இல்லாததுனால இந்த மாதிரி நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். இதுக்காக மன்னிச்சுக்கோங்க. ஒரு ஒரு நாளும் நம்ம காலையில் எழுந்துக்கிறப்போ நம்ம நமக்கான ஒரு டைம், எஸ்பெஷலி வந்து தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி ப்ளஸ் உமனாக இருந்தீங்க, பெண்கள் வந்து நாற்பது வயதுக்கு மேற்பட்ட பெண்களாக இருந்தீங்க நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மீ டைம் ஒன் ஹவர் வந்து டெய்லி மார்னிங் எக்ஸசைஸ், யோகா, உடற்பயிற்சி, அதாவது யோகா இல்லைன்னா உடற்பயிற்சி, உங்களுக்கு எந்த வசதியோ அந்த மாதிரி ஒரு உடற்பயிற்சி, வாக்கிங், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து ஒரு ஒன் ஹவர் மீ டைம் அப்படின்னு வச்சுட்டு கண்டிப்பாக இதை பண்ணியே ஆகணும். பண்ணினால் மட்டுமே நமது உடலும் உள்ளமும் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காக இந்த டிப்பை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா நான் வந்து கடந்த ஒரு ஒன்றரை வருடங்களாக யோகா பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சேனலை ரெகுலராக நீங்கள் நோட்டீஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் யோகாலால் யோகாவினால் நான் அடைந்த பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி நான் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பேன். அதே அதே மாதிரி வந்து நம்ம எக்ஸசைஸ் மார்னிங் எழுந்து காலையில் அந்த one hour five to six இல்லை சிக்ஸ் டு செவன் இந்த மாதிரி நம்ம உடலுக்கு நம்ம டைம் ஸ்பெண்ட் பண் பண்ணுறப்போ அது வந்து ஸ்பெண்ட் பண்ணுறப்போ அது வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, நமக்கு பிடிச்ச விஷயங்கள் இது வந்து ஒரு மாதிரி சில்ல சில்லியாக குழந்தைத்தனமாக இருந்தாலும் இருக்கும் சம்டைம்ஸு பிடிச்ச விஷயங்கள். இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி நான் காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வரப்போ டிசம்பர் பூ பார்த்தேன், ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிசம்பர் பூ வாங்கிட்டு வந்திருந்தேன். இது வந்து ரொம்ப சின்ன விஷயம், ஒரு ஐம்பது ரூபாய்க்கு நமக்கு வாங்கிட்டு வந்து செய்யக்கூடிய விஷயம். அது அவ்வளோ ஆத்மார்த்தமான திருப்தியை அளிக்குது. அப்படிங்கிறப்போ நீங்களும் சின்ன சின்ன விஷயங்களை அதை மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போது நீங்கள் பார்த்துட்ருக்க வீடியோ வந்து இடையில வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணது. நான் வந்து யோகா நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா. மார்னிங் அண்ட் ஈவினிங் ரெண்டு டைமும் நற்சிந்தனை வட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோகா இன்ஸ்டிடியூஷனில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது கூட நான் வந்து அந்த ஈவினிங் கிளாஸில் நான் கிளாஸ் எடுத்தப்போ எடுத்த கிளிப் தான் அது. அதுக்கப்புறமா வந்து இதே இந்த நற்சிந்தனை வட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோகா இன்ஸ்டிடியூஷன், யோகா ஸ்தாபனம் இருக்கு இல்லையா, அதுக்காக அந்த நிறுவனத்துக்கு வந்து பெஸ்ட்டு சோஷியல் வெல்ஃபேர் ஆர்கனைசேஷன் அப்படின்னு சொல்லிட்டு பெஸ்ட், அதாவது வந்து சிறந்த யோக நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு அவார்டு கொடுத்துருந்தாங்க. அதுக்காகத்தான் நாங்கள் போயிருந்தோம் எல்லாருமே. இது வந்து ரொம்ப ஒரு பெருமையான விஷயம் இந்த இடத்துல நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். அது அதுக்கப்புறமா வந்து வீட்டில் பாசிட்டிவிட்டி, மகிழ்ச்சி இருக்கணும் அப்படின்னா ஒரு பேட் வைப்ஸ் இல்லாமல் எப்பொழுதும் பாசிட்டிவ் வைப்போடு இருக்கணும்னா ஃப்ரெஷ் ஃப்ளவர்ஸ், அந்த பூக்களை பார்த்தாலே நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும், ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். அதனால கண்டிப்பாக இந்த ஃப்ரெஷ் ஃப்ளவர்ஸை நீங்கள் டெய்லி வந்து ஒரு ரெண்டு பூ மூணு பூ ஒரு வாரத்துக்கு வாங்கி வச்சிட்டோன்னா, நம்ம ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் சில்வர் டப்பாவில் போட்டு வச்சிட்டோன்னா அப்படியே சூப்பராக இருக்கும். நான் வந்து எப்பொழுதுமே வந்து பூக்களை இந்த மாதிரி ஒரு உருளியில் போட்டு வைக்கிறதுக்கு முன்னாடி வீட்டில் இருக்கிற கேலண்டரில் இருக்கிற லட்சுமி அம்மாவுக்கும் வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா பூக்களுக்கு வந்து உருளியில் போட்டு வச்சுக்குவேன். இது வந்து பாசிட்டிவிட்டியை ரொம்ப இன்க்ரீஸ் பண்ணும். கிச்சனில் நான் இப்போ நீங்கள் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கிட்டே, அதாவது நம்ம ஃப்ரீ டைம் இருக்கும்பொழுது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா நமக்கு அவசர அவசரமாக சமையல் செய்கிறப்ப செய்கிறப்ப ஏற்படுற டென்ஷனை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிறைய தடவை நான் வந்து டென்ஷனில் டப்பு டப்பு டப்புன்னு நம்ம தூக்கி தூக்கி போட்டு எல்லாத்தையும் செய்கிறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கிறத உணர்ந்ததுனால இந்த மாதிரி அடிக்கடி எடுத்து வச்சுக்குவேன். இந்த இடத்துலையும் ஒரு டிப் என்ன சொல்லணும்னா, இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாங்காமல் நம்ம வீட்டில் செஞ்சுக்கணும். பேஸ்ட்னால என்னென்ன பிரச்சனைகள்லாம் வருது இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடிமேட் பேக்கெட்டில் அப்படிங்கிறத நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இப்போ இந்த வீடியோவில் சொன்னோன்னா நமக்கு ரொம்ப லெங்க்த்தியாக வீடியோ போயிட்டே இருக்கும். அதனால் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நான் முடிச்சுக்கிறேன் இந்த வீடியோவில் சொல்லிவிட்டு.
நம்ம உணவுக்கு உடற்பயிற்சிக்கு கொடுக்குற அதே முக்கியத்துவத்தை கண்டிப்பாக மனதிற்கும் கொடுக்க வேண்டும். நான் மனதிற்கு மனசும் நல்லா இருக்கணும். மென்டல் ஹெல்த் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம WHO டெஃபினேஷன்லேயே சொல்லியிருப்பாங்க, social, physical, mental as well as social mental health அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஃபிசிக்கலி நம்ம உடல் ரீதியாக ஆரோக்கியமாக இருக்கிறது எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி மன அளவுலேயும் நம்ம வந்து ஆரோக்கியமாக இருக்கிறது அதே அளவில் ரொம்ப முக்கியம். இப்போ அடுத்து நம்ம ஃபிசிக்கலி வந்து ஃபிட்டாக இருக்கோம், எல்லா விஷயமும் பர்ஃபெக்டாக இருக்குது, நமக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு இருந்தாலுமே அடுத்தவங்க கூட பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட, பக்கத்தில் உள்ளவங்க கிட்ட, நெக்ஸ்ட்டு அடுத்த தெருவில் இருக்கிறவங்க கிட்ட, பார்க்குறவங்க கிட்டலாம் நம்ம சிடு சிடு சிடுன்னு பேசிகிட்டு இருந்தோம்னா, அப்படி இருந்தோம்னா நம்ம ஆரோக்கியமாக இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா யோகா பண்ணணும், தியானம் பண்ணணும், அதாவது மெடிடேஷன் பண்ணணும், பிராணாயாமம் பண்ணணும். இதெல்லாம் வந்து ஒரு ஒருத்தர்ட்டையும் நம்ம வந்து ஒரு யோகா குருகிட்ட போய் சேர்ந்து ப்ராப்பராக முறையாக சேர்ந்து அவங்கக்கிட்ட படித்து கற்றுக்கணும். இப்போது நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து பருப்பு துவையல். என்னோடய ரொம்ப ஃபேவரட், எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சிம்பிள் ச சிம்பிளாக சாப்பாடு செஞ்சு சாப்பிட்ணுன்னா ஒரு தயிர் சாதமும் இந்த பருப்பு துவையலும் வச்சு நான் கண்டிப்பாக எடுத்து சாப்பிட்டுக்குவேன். அதை மாதிரி உங்களுக்கு என்ன பிடிக்கும், சிம்பிளாக நீங்கள் செய்யணும் அப்படின்னா எதை செஞ்சு சாப்பிடுவீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வாழ்நாளில் நீங்கள் உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு நினைவுகளை ஏற்படுத்தின தருணம் எது? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு இந்த ஒரு விஷயம் என்னை வந்து என்னுடைய வாழ்க்கையை நிறைய விஷயங்கள் மாற்றுச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணது ஏதாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு சிலவங்க சொல்லுவாங்க, எனக்கு மார்னிங் எழுந்துக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு. நீங்கள் மார்னிங் பர்சன் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து செவன் டு எயிட் எப்போ எழுந்துக்கிறீங்களோ செவன் டு எயிட் இந்த மாதிரி டைமில் பண்ணிக்கலாம். இன்னொரு விஷயம் வந்து நம்ம நம்மளையும் பாசிட்டிவாக வச்சுட்டு நம்ம நம்மளோட வாழ்க்கையையும் மாற்றக்கூடிய இன்னொரு விஷயம் என்னென்னா, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜை பண்ணுறது, விளக்கு ஏற்றி வைக்கிறது. இது வந்து பயங்கரமான ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூடை நமக்கு கொடுக்கும். நம்ம வீடே வந்து கமகமானு மாற்றிரும், அப்படியே நம்மளோட வாழ்க்கையை மாற்றிரும். ஏன்னா இது பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நானும் பண்ணியிருக்கிறேன். பட் ஆனால் வந்து என்னால் நாற்பத்தெட்டு நாள் பண்ண தொடர்ந்து பண்ண முடியல. நம்ம செய்ய ஆரம்பித்தோம் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு தடைகள் மேலே தடைகள் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அதையெல்லாம் ஓவர் கம் பண்ணி கண்டிப்பாக இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை நாற்பத்தெட்டு நாள் முடிச்சிட்டோம் அப்படின்னா இந்த பிரபஞ்சம் வந்து கண்டிப்பாக நமக்கு கேட்குறதெல்லாம் கொடுக்கும். அவ்வளவு சக்தி வாய்ந்த பூஜை தான் வந்து இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை. நீங்கள் நீங்கள் யார் யாரெல்லாம் வந்து forty eight days come complete பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஆனால் இடைவிடாமல் நமக்கு இடையில பிரேக் வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டிப்பாக இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை பண்ணணும்.
நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் என்னென்னலாம் டிப்ஸை ஃபாலோ பண்ணுவீங்க மகிழ்ச்சியாக வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட்ஸில் சொன்னீங்கன்னா எல்லாருக்குமே அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் பொன்னிசங்கர் லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இனிய தருணத்தில் சந்திப்போம். Thank you so much friends. Bye.